வணக்கம். Malai Murasu செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்பாக முதல் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பேரறிஞர் அண்ணாவின் நினைவு நாளையொட்டி அவரது நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க stalin மலர் வளையம் வைத்து மரியாதை. கருணாநிதி நினைவிடத்திலும் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தாறாவது நினைவு தினத்தையொட்டி முதலமைச்சர் மு க stalin தலைமையில் அமைதி பேரணி. அமைதி பேரணியில் துணை முதலமைச்சர் உதயநிதி stalin, அமைச்சர்கள் துரைமுருகன், சேகர் பாபு, எம்பிக்கள் உள்ளிட்டோர் பங்கேற்பு. வம்பிழுக்கும் வீணர்கள் தெம்பிழந்து ஓடுவார்கள் என்று முதலமைச்சர் மு க stalin பதிவு. நாம் மக்களின் அன்பையும் ஆதரவையும் பெற்று லட்சிய பயணத்தில் வெல்ல பாடுபடுவோம் என்று தொண்டர்களுக்கு அறிவுறுத்தல். சென்னை மெரினாவில் உள்ள பேரறிஞர் anna நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் மரியாதை. முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் உள்ளிட்டோரும் மலர் தூவி மரியாதை. ஈசிஆர் வழக்கில் திமுக அரசின் அழுத்தம் காரணமாக போலீசார் தவறான தகவல்களை முன்வைப்பதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் புகார். இந்த விவகாரத்தை மூடி மறைப்பதற்காக திரைப்பட வசனம் எழுதப்பட்டிருப்பதாகவும் விமர்சனம்.
anna பாலியல் அந்த வன்கொடுமையும் அதே போல் வந்து ஈசிஆரில் நடந்த அந்த ஒரு வ- வண்டியை வந்து சேஸ் பண்ணி ஒரு பெண்கள் எல்லாம் அச்சப்படுகின்ற அந்த அபாய குரல் எல்லாம் ஆர்எஸ் பாரதிக்கு வந்து கேட்கல. சரி, கதவு திறந்திருந்தால் என்ன ஆயிருக்கும் அந்த நிலைமை. சரி, ஒரு காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, அழுத்தம் காரணமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் தராங்க. காவல்துறை என்ன சொல்லுதுன்னா யாருக்குமே அரசியல் பின்புலம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்தா அரசியல் பின்புலம் இருக்குன்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு.
சென்னையில் திமுக சார்பில் நடைபெற்ற அமைதி பேரணியில் திமுகவினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. பேரணியையொட்டி anna சாலை, காமராஜர் சாலை மற்றும் வாலாஜா சாலையில் போக்குவரத்து மாற்றம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் இன்றுடன் ஓய்கிறது பிரச்சாரம். மாலை ஆறு மணியுடன் பிரச்சாரம் முடிவடைய உள்ள நிலையில் அரசியல் கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பு. டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் இன்றுடன் ஓய்கிறது பிரச்சாரம். மாலை ஆறு மணியுடன் பிரச்சாரம் முடிவடைய உள்ள நிலையில் அரசியல் கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பு.
டெல்லியில் வாக்குப்பதிவு நடைபெறும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி கருத்து கணிப்புகளை வெளியிட தேர்தல் ஆணையம் தடை. காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை இடைத்தேர்தல் நடைபெறும் உத்தரப்பிரதேசம், tamilnadu டிலும் வெளியிடக்கூடாது என அறிவுறுத்தல். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூற்று எண்பது ரூபாய் குறைந்து அறுபத்தோராயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. கிராமுக்கு எண்பத்தைந்து ரூபாய் குறைந்து ஏழாயிரத்து எழுநூற்று ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆளுநர் ஆர் என் ரவியை பதவி நீக்கம் செய்ய மத்திய அரசுக்கு உத்தரவிடக் கோரிய வழக்கு. தமிழக அரசு தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு முன்பு இன்று விசாரணை. யூஜிசி நெட் தேர்வு விடை குறிப்புகள் மீது தேர்வர்கள் இன்று மாலை ஆறு மணிக்குள் மேல்முறையீடு செய்யலாம். தேசிய தேர்வுகள் முகமை அறிவிப்பு. ராகிங் எதிர்ப்பு நடவடிக்கைகளை சரியாக செயல்படுத்தாத பதினெட்டு உயர்கல்வி நிறுவனங்களுக்கு பல்கலைக்கழக மானியக் குழு நோட்டீஸ். tamilnadu மற்றும் புதுச்சேரியில் உள்ள நான்கு உயர்கல்வி நிறுவனங்கள் விளக்கம் அளிக்க உத்தரவு. வாக்குரிமையை ஆயிரத்திற்கும் ஐநூறுக்கும் விற்கும் வரை நாடும் நாட்டு மக்களும் வாழ்வது என்பது சாத்தியமில்லை. ஈரோட்டில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தேர்தல் பரப்புரை.
ஐநூறுக்கு விற்கிற முறை இருக்கிற வரை இந்த நாடு மக்களும் வாழ்வதென்பது சாத்தியமே இல்லை. ஒன்றை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள், உங்கள் பிள்ளைகள் தொடுத்திருப்பது
எனக்கு ராமர் சாமியும் வேண்டாம், ராமசாமியும் வேண்டாம், பெரியார் வேண்டும் உங்களுக்கு, பெரியாரால் ஒன்றும் இல்லை எங்களுக்கு என்றும் சீமான் ஆவேசம்.
ராமசாமியும் வேணாம் வச்சுக்க, ஓ ராமசாமியும் வேணாம் வச்சுக்க, அது கும்பிட சாமி இல்லாதவனுக்கு. எனக்கு ஒரு கோடி சாமி இருக்கு. ஒவ்வொரு தமிழ் குடிக்கும் ஒரு சாமி இருக்கு, குலசாமி.
ஈசிஆரில் பெண்களை இளைஞர்கள் காரில் துரத்திய விவகாரத்தில் புதிய சிசிடிவி காட்சி வெளியீடு. பெண்கள் தப்பிக்க முயன்ற போதும் சாலையை வழிமறித்து கார் நிறுத்தப்படும் காட்சிகள் வைரல். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் அதிரடி சோதனை. தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு ஆதரவாக செயல்பட்டதாக வந்த புகாரை அடுத்து அதிகாலை முதல் சோதனை.
திருப்பரங்குன்றம் கோவில் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக இந்து முன்னணியினர் அறிவித்ததன் எதிரொலி. மதுரையில் இன்றும் நாளையும் நூற்று நாற்பத்தி நான்கு தடையை அமல்படுத்தி ஆட்சியர் சங்கீதா உத்தரவு. தெற்கு மன்னார் கடல் பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமநாதபுரம் மீனவர்கள் பத்து பேர் சிறைப்பிடிப்பு. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி விசைப்படகுடன் கைது செய்தது இலங்கை கடற்படை. ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் காவல் நிலையத்திற்குள் நள்ளிரவில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதால் பரபரப்பு. முகமூடியுடன் நுழைந்து பெட்ரோல் குண்டை வீசிவிட்டு தப்பி ஓடிய இரண்டு பேரை தேடி வரும் போலீசார். இளையான்குடி எஸ்டிபிஐ கட்சியின் மாவட்ட முன்னாள் செயலாளர் வீட்டில் முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பழைய இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் பறிமுதல். பயங்கர ஆயுதங்களுடன் தூத்துக்குடியைச் சேர்ந்த ஆறு பேரை கைது செய்து போலீசார் விசாரணை. இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தல்களை நியாயமாக நடத்துகிறதா என கண்காணிக்க கழுகு என்ற பெயரில் குழு அமைத்த காங்கிரஸ். முதலாவதாக மகாராஷ்டிரா மாநில தேர்தல் குளறுபடிகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ள இருப்பதாக அறிவிப்பு. மத்திய பாஜக அரசின் பட்ஜெட்டில் தெலுங்கானா முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டதாக புகார். இன்று மாநிலம் தழுவிய அளவில் போராட்டத்தில் ஈடுபட காங்கிரஸ் கட்சி முடிவு. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வசந்த பஞ்சமி விழாவையொட்டி திரிவேணி சங்கமத்திற்கு அணிவகுத்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உடுக்கை அடித்தும் கையில் வேல் மற்றும் வாள் ஏந்தியும் பிரம்மாண்ட ஊர்வலம். மே நான்காம் தேதி பத்ரிநாத் கோவில் நடை திறக்கப்படும் என அறிவிப்பு. சார்தாம் யாத்திரையின் போது லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்ப்பு. ரயில்வேயின் அனைத்து சேவைகளையும் ஒரே செயலியில் பெறும் வகையில் புதிய ஆப் ஸ்வெரெயில் ரயில்வே நிர்வாகத்தால் அறிமுகம். விரைவில் இச்செயலி முழுமையாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என ரயில்வே நிர்வாகம் தகவல். america வின் வரி விதிப்பு நடவடிக்கை சர்வதேச வர்த்தக விதிகள் மீறல். இரு நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பு மற்றும் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளுக்கு இடையூறாக அமையும் என சீனா கண்டனம்.
america வின் வரி விதிப்புக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதை தவிர வேறு வழியில்லை. கனடாவுக்கு எதிரான வரி விதிப்பு அமெரிக்கர்களின் வேலைவாய்ப்பை ஆபத்தில் ஆழ்த்தும் என பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ எச்சரிக்கை. நெதர்லாந்தில் நடைபெற்ற டாடா ஸ்டீல் chess தொடர். உலக சாம்பியன் குகேஷை வீழ்த்தி கிராண்ட் மாஸ்டர் பிரக்யானந்தா சாம்பியன்.